கொடுங்க. ஏன்னா அவர் தலைவருங்கிற பேர்ல தான் எங்க கேஸ்ல பார்ட்டியா வந்துருக்கு. அதனாலதான் எங்க கேஸ் இந்த அளவுக்கு இருந்திருக்கு. அவர் தலைவர் இல்ல இப்போ. அதுக்கு ஆர்டர் கொடுங்க. செக்ரட்டரி ஆர்டர் எங்க இருக்குன்னு கொடுங்க. செக்ரட்டரி ஆர்டர் இல்லைன்னா இமீடியட்டா இந்த கேஸ் நாங்க எல்லாம் எடுத்துட்டு போவோம்
நீங்க தான் கொடுப்பீங்க அந்த ஆர்டர் செக்ரட்டரி
சார். இல்ல, இப்ப எலெக்ஷன் நடத்தி ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க சார். அந்த ஆர்டர் கொடுங்க. இருங்க இருங்க மாமா இருங்க. தெளிவா கேட்டாச்சு, தெளிவா கேட்டாச்சு, இருங்க.
இல்ல ஐயா, இங்க நான் சொல்றதை கேளுங்க. இப்ப நம்ம திருவிழா கொடியேத்துறத பத்தி மட்டும் பேசுவோம்.
இல்ல
நீங்க தலைவர் அதை நீங்க பேசுற பாத்துங்க.
சார், இல்ல இல்ல இல்ல, இருங்க, தலைவர் ஆர்டர் வேணும்ல
எங்க ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஒப்படைச்சிருவோம். எங்களுக்கு தேவையில்ல,
எல்லாரும் அமைதியா, தயவுசெய்து அமைதியா இருங்க.
உங்களுக்கு தேவை கிடையாது.
எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்களேன். அமைதியா இருமா, ஒரு நிமிஷம்.
யாரும் சத்தம் போடாதங்க, பேசுங்க, சத்தம் போடாங்க.
தயவுசெய்து அமைதியா இருங்க. நம்ம இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் திருவிழாவை குறித்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குறைபாடு, இடர்பாடு, எதிர்பார்ப்பு அல்லது உரிமையை நிலைநாட்டுற அந்த ஏக்கம் அது நியாயமா இருக்கு. அது குறித்த விஷயங்கள் நிறைய இருக்கு. அது குறித்து நம்ம பிறகு பேசலாம். கொடியேற்று விழால இப்ப நீங்க சொன்னது வந்து மேலதாளத்தோடு பரம்பரை அறங்காவல் தலைவர் என்ற பேர்ல அவரும் வரக்கூடாது, பொதுவா நிர்வாகத்திலிருந்து வர்றது தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க. சரி, கொடி ஏத்தி முடிச்ச உடனே கொடி ஐயர் தான் ஏத்தப்படாது, அங்க செய்யற மரியாதையும் கூடாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னு சொன்னாங்க, சொல்லிட்டாங்க.
சார்.
மற்ற விஷயங்களை நீங்க சொல்ற, நீங்க இருங்க இருங்க, சரி சரி சரி, அதான் நீங்க சொல்ற விஷயங்கள்ல 2.5 மாசத்துல வந்து 3 மாசம் போட்டிருக்கு ஹைகோர்ட்டு.
இருங்க இருங்க. ரெக்கார்ட் ஆஸ் பர் ரெக்கார்ட் படி மண்டபப்படி கிடையாது, அவ்வளவுதான்.
அதுல செக்ரட்டரி என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது சரி, அது தனி.
அது கிடையாது சார், அது கிடையாது, அது கிடையாது. நான்
இப்ப உங்களுடைய கோரிக்கை என்ன? காவல்துறை வட்டாட்சியர் வந்திருக்கிறாங்க, அவங்க முன்னிலையில திருவிழா சுமூகமாக நடைபெறணும். எந்த ஒரு வருடமும் இருக்கன்குடி மாரியாத்தாவுடைய திருவிழா நின்று போனது அப்படிங்கிறது வரலாற்றின் பக்கத்துல இருக்கக்கூடாது, அது தொடர்ச்சியா தொய்வின்றி நடக்கணுன்ற எண்ணத்தோட உங்களுடைய கோரிக்கையை வருவாய்த்துறையிலையும் காவல்துறையிலையும் கலந்துக்கிட்டு அந்த மரியாதையோட போறதும் மரியாதை பெறுவதும் கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. சரி, கொடியேற்றம் முடியும். அவ்வளோ. மற்ற விஷயங்கள் நம்ம
இல்ல சார், இப்ப நான் கேட்கறது ஒண்ணுதான். கோர்ட்ல கேஸ் நடந்துச்சு, இருங்க, கோர்ட்ல கேஸ் நடந்துச்சு, நீங்க ஏசிங்கிற பேர்ல வந்துட்டீங்க.
அது விட்டுருங்க. இப்ப சரி சரி, இப்ப என்ன, இப்ப கொடியேற்றத்துல என்ன, கொடியேற்றத்துல என்ன மாரிக்கண்ணன் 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 கொடியேற்றத்துல என்ன?
இல்ல இருங்க இருங்க, ஏசிங்கிற பேர்ல வந்துட்டீங்க சார். என் கேஸ தான் சார் பேசிட்டு இருக்கேன். எல்லாருமே கோர்ட் ஆர்டர் சொல்றாங்க, அந்த கோர்ட் ஆர்டர் மதிக்கணும்ல சார்.
கேஸ பத்தி நம்ம இங்க பேச முடியாது மாரிக்கண்ணன்.
எப்படி சார் பேச முடியாது?
நான்
ஒரு அன்அபிஷியல் பர்சன்ட் இருங்க சார்.
இருங்க இருங்க, இப்ப நீங்க என்ன கேட்டீங்க? இல்ல அதான் நீங்க கேட்டது சரின்னாச்சே.
ஒன்னா ஒரு அண்ணா சார்
இருங்க,
அவர் வரமாட்டான்னு சொல்லிட்டீங்க. பீஸ் மீட்டிங் அவர் எப்படி சார் வந்தாரு?
பீஸ் மீட்டிங் கேஸுக்குள்ள வந்திருக்காங்க.
காசராஜன், இப்போ உங்க கோரிக்கையை இல்ல
இந்த டிமாண்டை இப்பதானப்பா வைக்கிறீங்க. இத முதல்ல வச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல. இல்ல இல்ல இந்த இல்லைங்க, நீங்க நல்லா
இருங்க இருங்க
லெட்டரா கொடுத்துருக்கோம், லெட்டரா பாருங்க, கொடுத்துருக்கோமா இல்லையா பாருங்க.
புரிஞ்சுங்க. இப்ப இது வந்து இல்ல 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 இது
லெட்டரா கொடுத்துருக்கோம் சார், எல்லாத்துக்கும் லெட்டராவே கொடுத்துருக்கோம்.
நீங்க தயவு செய்து தயவு செய்து
வந்து நீங்க பாருங்க, இது 5 ஊருக்காரங்க சேர்ந்து நடத்தினாதான் திருவிழா, புரியுதா?
தயவு செய்து
இதுல ஏதாவது ஒரு ஊருக்காரங்க பிரச்சனை பண்ணாலும் திருவிழா திருவிழாவா இருக்காது. நீங்க எல்லா ஊருமே சேர்ந்து நடத்தணும். நீங்க 5 ஊரும் சேர்ந்து இந்த திருவிழாவை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். இதுல யாராவது ஒரு ஆள் பிரச்சனை பண்ணாலும் இதனுடைய பின்விளைவுகள் ரொம்ப பெருசா போகும். நல்லா புரிஞ்சுக்கங்க.
தயவு செய்து நம்ம நீங்க ஒரு கேட்டீங்க உடனே
இதை வந்து நீங்க அதுக்கு ஒரு காரணம் ஆயிராதீங்க. தயவு செய்து திரும்ப சொல்றேன், நீங்க 5 பேரும் சேர்ந்து இந்த திருவிழாவை நடத்தினாதான் திருவிழா. நீங்க 5 பேர்ல யாராவது ஒருத்தர் இல்லைன்னா கூட திருவிழா நடக்காது. இதுல 5 பேரும் சரியா இல்லைனாவே நடக்காது. அது நீங்க 3 பேர் மெஜாரிட்டி எல்லாம் கிடையாது. அதுல ஒரு ஆள் இல்லைனாலும் பிரச்சனை தான். அதனால இதுல எல்லாரும் தயவு செய்து அப்படி ஒரு வாய்ப்புக்கு இடம் ஏற்படுத்தி கொடுத்துறாதீங்க. திருவிழாவை நல்லபடியா நடத்துறதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. டைம் ஆயிடுச்சு, இன்னும் 9 மணி ஆயிடுச்சு.
சார், அவங்க ரெக்கார்ட்ல இருந்தா இல்ல, அவங்க ரெக்கார்ட்ல இருந்து நடத்தி கொடுத்தோம் சார்.
நீங்க இல்ல இல்ல நான் சொல்றது கண்ண, நீங்க இப்ப நம்ம கோர்ட் மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்றதுக்கு இது நேரம் கிடையாது.
அவங்க ரெக்கார்ட்ல இருந்து நடத்தி கொடுத்தோம். கோர்ட்ல பேசிக்கிறோம்.
இது நேரம் கிடையாது.
கோர்ட்ல 9 மாசம் டைம் இருக்கு, கோர்ட்ல பேசிக்கிறோம். எல்லாருமே இல்ல, இன்னும் சொல்றேன், பதில்
சரி பாத்துங்க.
இல்ல தலைவரே,
அவரு உட்கார வேண்டியது ஏசி அப்புறம் இல்லாத வேலையா சொல்லுவாங்க.
நீங்க கேட்கணுமா?
இந்த நீங்க அன்னைக்கே இந்த அப்செக்ஷன் பண்ண இல்ல இல்ல நீங்க ஒண்ணுமே சொல்லலையே.
அதுக்கு பதில் அவர் எப்படி சார் தலைவர்? நீங்க அலோவ் பண்றது?
நீங்க பீஸ் கமிட்டி மீட்டிங்ல இருந்தீங்களா?
ஏன் சொல்றேன், ஏன் கேட்கல?
நீங்களும் தானே இருந்தீங்க.
1000 மெடிசன் போட்டிருக்கோம், 1000 மெடிசன் போட்டிருக்கோம்.
இந்த இத இல்ல இந்த இதை இப்பதான் சொல்றீங்க. நீங்க அந்த பீஸ் கமிட்டியில உட்காரும் போது யாராவது சொல்லிருந்தீங்கன்னா நாங்க அதுக்கு பதில் சொல்லிருப்போம்.
கேஸ்ல அவர் முக்கியமான ஆளு.
இல்ல இல்ல நீங்க பீஸ் கமிட்டியில எதுவுமே சொல்லாத இப்ப வந்து சொல்றீங்க.
நீங்க கேஸ் சார் இல்ல, எல்லாருமே கோர்ட் ஆர்டர் பேசுவீங்க.
இல்ல இல்ல நான் சொல்றதை கேளுங்க.
நான் பேசுறேன் இருங்க
பாவம், நீங்க மக்களை வந்து தவறான திசைக்கு கொண்டு போகாதீங்க. நீங்க திரும்ப திரும்ப நான் சொல்றேன், எல்லா வியாபாரிகள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க.
ஒரு நிமிஷம், நான் இருங்க, ஒரே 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 ஒரு நிமிஷம்.
திருவிழா நல்லபடியா நடக்கணும். நீங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. 5 ஊருக்காரங்க சேர்ந்தாதான் திருவிழா. இல்ல ஒரு ஊர் இல்லைன்னா கூட திருவிழா நல்லா இருக்காது. நல்லா புரிஞ்சுங்க. இது நாளைக்கு சட்ட சிக்கல் வந்துடும், நாளைக்கு பிரச்சனை ஆயிரும், உங்களுக்கு தெரியாது. நல்லபடியா நான் சொல்றேன். இல்ல இல்ல நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. உங்களை மட்டும் நான் சொல்ல, உங்களை மட்டும் சொல்ல, இல்ல உங்களை மட்டும் நான் சொல்ல, உங்களை மட்டும் நான் சொல்ல.
நான் ஒரு நிமிஷம் பேசுறேன்,
கவர்மெண்ட் நீங்க
நீ 10 பேர் பேசுறீங்க, நான் ஒரு ஆள் தப்பு வேணாமாப்பா?
பேசுங்க சார்.
என்னப்பா?
கொஞ்சம் அமைதியா இருங்க,
இல்ல
கொஞ்சம் அமைதியா இருங்க.
நாங்க திரும்ப திரும்ப அதானமா சொல்றோம். திருவிழானா 5 ஊர் சேர்ந்து நடத்தினாலாமா திருவிழா. அதுல ஒரு ஊருக்காரங்க இல்லைனாலும் அது திருவிழா திருவிழாவா இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க காலங்காலமா இந்த 5 ஊர் சேர்த்து தான் நடத்திட்டு வரீங்க, பல நூற்றாண்டு காலமா. சில இடர்பாடுகளை காரணமா வச்சு நம்ம வந்து அதுக்கு தடங்களா இருக்கக்கூடாதுன்னா நாங்க உங்ககிட்ட இவ்வளவு தூரம் பேசுறோம். அதுல நாளைக்கு நீங்க பண்ற மாதிரி இன்னொரு ஊருக்காரங்க பண்ணாலும் பிரச்சனை தான். என்னது?
நான் சொல்றது இது வந்து நம்மளே நமக்கு ஒரு வழி முறை ஏற்படுத்துற மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா எல்லாரோட வாழ்வாதாரம் இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாரோட வாழ்வாதாரம் ஒரு சிலர் இதுக்காக நீங்க தயவு செய்து
இருமா இருமா.
ஏமா யாருமே யார் உரிமையும் விட சொல்லல. உங்க உரிமையை வந்து நாங்க விடவே சொல்லல. நாங்க ஏதாவது விட சொல்றோமா? உங்க உரிமையெல்லாம் நாங்க விடவே சொல்லல. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க உரிமையை விட சொல்லல. நாங்க திருவிழா நேரத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா துவக்கி வைக்கிறோம் தான் நாங்க உங்களை கூப்பிடுறோம். நீங்க உண்மையிலேயே பக்தி இருந்தா நீங்க எல்லாரும் எல்லாம் கோஆபரேஷன் பண்ணி சில இடர்பாடுகளை நாங்க நீக்கிக்கலாம். சட்டத்துக்கு உட்பட்டு அதை எப்படி எப்படி முறையா பண்ணணுமோ அதை பண்ணி நாம சரி பண்ணிக்கலாம். நீங்க தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்கன்னு தான் நாங்க கேட்கிறோம். உங்களை வந்து உரிமையோடு தான் கேட்கிறோம். நாங்க உங்களை அதிகாரத்தையோ உங்களை மத்த தவறான வழியிலயோ உங்களை யாருமே நாங்க கேட்கல. நாங்க வந்து உங்களை
எங்களுக்கு உண்டான உரிமையை கொடுத்தாச்சுன்னா நாங்க ஒண்ணுமே பிரச்சனை பண்ண மாட்டோம். எங்களுக்கு உண்டான உரிமையா கொடுக்கணும். அதான்.
இருமா அம்மா சொல்லட்டும்.
இல்ல, எங்களுக்கு உண்டான உரிமையை
இந்த விஷயத்தை பேசிட்டே போனா பேசிட்டே தான் இருக்கணும். நான் ஒரு கருத்தை வலுவா சொல்லிட்டு போயிடுறேன், சரியா? போலீசாரை பொறுத்தவரையும், ரெவன்யூ பொறுத்தவரையிலையும், நிர்வாகத்தை பொறுத்தவரையிலையும் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் திருவிழா எந்த காலத்திலையும் தடைபடக்கூடாது. 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஒரே வீட்டுல பிறந்த 5 அண்ணன் தம்பி 5 கருத்து வேறுபாடோட தான் இருப்பான். கருத்து வேறுபாடுகள் எழுவது இயற்கை. கருத்து ஒற்றுமை ஏற்படுறது கஷ்டம், இது எங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இருக்கன்குடி மாரியத்தா திருவிழா வரலாற்றின் பக்கங்கள்ல ஒரு வருடம் நடக்காம போச்சுன்ற அந்த நிகழ்வு இருக்கக்கூடாதுன்றதுக்காக நீங்க கேட்டுக்கிட்ட அந்த அலுவலக மரியாதை, மேலதாளத்தோட மாலையோட போட்டு போற அந்த மரியாதை, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதை நாங்க தவிர்த்துறோம். கொடிமரத்துக்கிட்ட இன்னாருக்கு இன்னாருக்குன்ற மரியாதை கூடாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அதையும் தவிர்த்துறோம். இது திருவிழா நல்லபடியா துவங்குவதற்கான ஒரு தொடக்க புள்ளி. இந்த தொடக்க புள்ளியை நீங்களும் பயன்படுத்திக்கிட்டாதான் திருவிழா தொய்வின்றி போறதுக்கும் அடுத்தடுத்த உரிமைகள் நிலைநாட்டப்படுறதுக்கும் வாய்ப்பு அமையும். சட்டத்துக்கு முரணா நாம ஒரு விஷயத்தை கையில் எடுத்து எத்தனை பேர் கூடினாலும் சட்டத்தை மீறி வெற்றி அடைய முடியாது. இது சட்டத்தை உணர்ந்தவங்களுக்கு தெரியும். ஒரு உரிமையை ஒரு தடவை நாமளே விரும்பி விட்டு கொடுத்துட்டோம்னா இன்னைக்கு ஒரு திருவிழா நடக்கல, அதை தொடர்ச்சியா ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற உரிமை ஒன்று இருக்கும், கோயிலோடு தொடர்புடையதா இருக்கும். அந்த உரிமையை மீண்டும் நீங்கள் மீட்டெடுக்க முடியாது. Waiver right never claim. ஒரு தடவை உங்க உரிமையை நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த தடவை அந்த உரிமையை நீங்க பெறுவதற்கு நீங்க போராடணும், சட்ட போராட்டம் நடத்தணும். ஆக என்னுடைய கருத்து சொல்லிட்டேன். திருவிழா நல்லபடியா நடைபெறுவதற்கு உங்க 2 கோரிக்கையை ஏத்துட்டு நான் அசிஸ்டன்ட் கலெக்டர் தானே, அவர் வேண்டாம், அவரும் மரியாதை வேண்டாம்ன்றீங்கல்ல, உள்ள கொடிமரத்திலையும் மரியாதை வேண்டாம்ன்றீங்கல்ல, கடையநல்லூர் ஐயர் கொடி ஏத்துவாரு.
ஆத்தாளுடைய திருவிழா தொடரும். எங்கோ பிறந்த நான் இருக்கன்குடிக்கு நான் கால்சட்டை பருவத்தோடு வந்தப்ப நான் கும்பிட்ட ஆத்தாவுடைய திருவிழா நடக்கக்கூடாதுன்ற உணர்வோட நின்று பேசிட்டு இருக்கேன். அதிகாரின்றதை தவிர்த்து நான் கும்பிட்டு வளர்ந்த இந்த இருக்கக்கூடிய ஆத்தா திருவிழா நடைபெறுவதை தடை செய்யக்கூடாதுன்றது என்னுடைய விருப்பம். தடை இருந்தாலும் அந்த தடையை அன்பால் தகர்க்கணுன்றது என்னுடைய விருப்பம். நாங்க இந்த அடிப்படையில நான்
இல்ல சொல்லிட்டாரு.
இல்லப்பா.
நாங்க கேட்கிறோம்.
நீங்க நான் ஒரு கோரிக்கை இருக்கு சார், நான் ஒரு கோரிக்கை சொல்றேன் சார். நீங்க இந்த ஹைகோர்ட் ஆர்டர் சொன்னாங்க சார். அப்புறம் என் பஞ்சாயத்து கொடுத்த ஹைகோர்ட் ஆர்டர் தான் சார். ஒரு பெஞ்சு இல்ல, ரெண்டு பெஞ்சு நான் ஆர்டர் வாங்கினேன். அப்புறம் அந்த ஹைகோர்ட் ஆர்டர் நீங்க மதிச்சு இவங்க செயல்படல சார். ஒரு வருஷம் ஆச்சு சார் ஆர்டர் ஆகி இன்ன வரைக்கும் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம நான் கண்டுபிடிச்சு போவா. இன்னும் முதல் பெஞ்சு போய் ரெண்டாவது பெஞ்சு போய் கண்டுபிடிச்சு போவா. நீங்க மட்டும் ஹைகோர்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பரிவட்டம் வேணாம்ட்டாங்க.
இல்ல அவங்க மதிக்க மாட்டாங்க அதை.
அவங்க என்ன சார்?
இல்ல அதை மதிக்க மாட்டாங்க சார், அவங்க மதிக்க மாட்டாங்க
அப்ப இது சார் ஒரு பிளான் அப்படி இல்லாம ஒரு வீடு கட்டக்கூடாது சார். அது என் சட்டத்துல இருக்கு சார். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சார் அதை சொல்லுங்க சார்? இதெல்லாம் நீங்க அந்த ஹைகோர்ட் ஆர்டர் மதிக்க
சார். இல்ல சார், இல்ல எங்களுடைய உரிமை திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான் சார்.
மாரிக்கண்ணு
இப்ப அவர் தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டோம். இதே ஆர்டர் நான் நாளைக்கு வாங்கிட்டு வரேன். தலைவர் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டோம். தலைவருங்க எப்ப நேற்று கவுண்டர் போட்டாங்க. தப்பு சார் அது. நான் அதுக்கு தான் கேட்கிறேன் அவர்கிட்ட.
எங்க நாட்டாம நாட்டாம நாட்டாமங்க
அவர் அதே மதிப்பிட்டு போறாரு. அவர் தலைவரே கிடையாது. என் கேஸ்ல எதுக்குள்ள வராரு சார்? கோர்ட்ல தான் சார், கோர்ட்ல தான் போட்டிருக்காங்க. நீங்க தான் எல்லாருமே இப்ப நீங்க தான் தலைவர் அங்கீகரிச்சு பீஸ் மீட்டிங் உட்கார வச்சீங்களா? பீஸ் மீட்டிங் உட்கார வச்சீங்களா சார்? எல்லாமே கேட்டாச்சு சார், எல்லாமே கேட்டாச்சு. இந்த கேஸ்
எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. எல்லா உண்மையான ஆதாரங்கள்லாம் கொடுக்குறோம். எல்லா ஆதாரங்களும்
என்ன முடிவு? நல்ல முடிவு எடுக்கிறது.
போய் ராம சும்மா பேசிட்டு வரணுமா? போய் முன்னாடி சூட்கேஸோட உட்காந்து
ஏசியா அவர் சொன்னதை எழுத்து பூர்வமா எழுதி
அதை விட பெரிய அதிகாரி அவரை விட பெரிய அதிகாரி
அந்த வார்த்தையை பயன்படுத்தாம
இல்ல, நான் சொல்றேன்.
சார்
யார்
எவ்வளவு பயன்படுத்தாங்க.